நாம் தமிழர் கட்சியை வளர்த்தாங்களா வளர்க்கலையா அதை மட்டும் சொல்லுங்க இது ரொம்ப இதுவே தவறான ஒரு வாதமா இருக்கு காளியம்மாவால் வளர்ந்ததா காளியம்மாவை நாம் தமிழர் வளர்த்தது நாம் தமிழரால் காளியம்மாள் வளர்த்து கொள்ளப்பட்டால் என்பது உண்மை நீங்க நாம் தமிழர் கட்சியை காளியம்மாள் வளர்த்தாங்கிறது எப்படி இது தமிழகத்தில் ஊடகங்கள் முக்கியத்துவம் அல்லது குறைந்தபட்ச செய்தியை பதிவு செய்கிறார்களா தமிழக வெற்றிக்கு கொடுத்த வரவேற்பு நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க உடனே வந்து

இன்றைய கரகத்துக்கு வந்திருப்பவர் இருப்பவர் மூத்த செய்தி ஆசிரியர் வணக்கம் வணக்கம் திரு சகராஜ் இதாவது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அது மட்டும் இல்லாம பல முன்னணி நிர்வாகிகள் வந்து அந்த கட்சியில வந்து தினந்தோறும் வந்து வெளியேறக்கூடிய அந்த அவலை நிலை தொடர்கிறது அதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க நீங்களே சொல்லுங்க தினந்தோறும் ஒரு தவறான தகவலை பதிவு பண்றீங்களே இல்ல தினந்தோறும் முந்தாணையத்தை வந்து மாற்று கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தார்கள் பத்திரிகாலை மண்டலத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது முன்னணி ஊடகங்கள் யாருமே வரல நீங்க ரொம்ப ரொம்ப நாசுக்கா சொல்றீங்க எங்க ஒவ்வொரு நிர்வாகிகளும் சரி நீங்க எப்படி காளியம்மாள் அவங்களுக்கு தெரியாது இந்த கட்சியுடைய வந்து சீமானுக்கு அடுத்தபடியா வந்து இரண்டு பேர் ஒன்று வந்து சாட்டை முருகன் அதுக்கு அடுத்தது வந்து காளியம்மாள் இருவரும் வந்து ஒரு தூண் போல இருந்தாங்க அதுல ஒரு தூண் விழுந்ததுக்கான காரணம்

உச்சமா இருக்கு நாம் தமிழருடைய கட்சி நீங்க நல்லா பண்ணீங்க சீமான் சீமானுக்கு அடுத்தது ரெண்டு பேர் என்ன சொல்லுவாங்க பீரங்கி கூட சொல்லலாம் வார்த்தையின் கூட சொல்லலாம்

அல்ல இது வரைக்கும் அவங்க என்ன என்ன ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லிருக்காங்க பிடிக்கல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் எப்படி இருந்து தெரியல உங்க அண்ணன் என்ன சொன்னாரு காளியம்மல் போனதுக்கு சொல்லுங்க என்ன சொன்னது அண்ணனுக்கு வந்தி கட்டுங்க கேட்கறது

நமக்கு நமக்கு தெரிந்த தகவல் வெளிவந்த தகவல் அவர் வந்து ஒரு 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 சிறிய ஒரு ஒரு வார்த்தையை உபயோகித்து விட்டார் அப்படின்னு சொன்னாங்க அந்த ஒரு வார்த்தை தான் அவர் வெளில வந்தாரா அப்படின்னு அவர்களை கேட்கணும் சார் அந்த கட்சியில வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு இல்லை பெண்களுடைய ஒரு உங்களுக்கு தெரிய செய்தியாளர் சந்திப்புல வந்து சமீபத்துல வந்து அவருடைய சொந்த விஷயங்கள் விஜயலட்சுமி அவர் தனிப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து பேச விரும்பல அந்த தனிப்பட்ட விஷயத்துல கூட சரி செய்தியாளர் கேட்கும் ஒரு பெண்கள் நிர்வாகிகள் பக்கமா வச்சுட்ட உடனே அதுல வயசுக்கு வந்த உடனே என்ன சொன்னாங்கன்னா குடிசையில இருந்து கூட்டம் சோழக்காட்டுக்கு போயிட்டு அசிங்கமான வார்த்தை பயன்படுத்துற ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு வளரக்கூடியவர் வந்து அது வந்து ரொம்ப நல்ல வார்த்தைங்க நினைக்கிறேன் அதை தவிர்த்திருக்கலாம் அந்த விமர்சனங்கள் முன்வைத்தது இதை விட உருவாய் மட்டதாக மன்றத்தையே நிமிஷங்களுக்கு திமுக தலைவர் கதா இரேச பேச்சிக்கலாம் செய்தியாளர் மத்தியில அப்ப வந்து இவர் வந்து மற்றவங்க கேட்காது வந்து நான் கேட்பேன்னு சொன்னீங்களா மற்றவங்க வந்து போய் தூக்கமாட்டா சீமான் போய் தமிழக அரசியல் களத்தில் உயர்ந்த தலைவராக தலைவராக இருந்த இந்திரா காந்தியை பற்றி நான் உட்பட்ட மற்ற எல்லாம் வந்து இந்த தமிழ் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வந்து அரசியல் தலைவர் உருவாகிட்டு வராருன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல ஆரம்பத்துல இருந்து பார்த்தோம் அழகு பார்த்தோம் அவருடைய பேச்சு அவருடைய கொள்கை எல்லாம்

அதை சொல்ல அப்படின்னு பொங்குறீங்க பாருங்க இந்த பொங்குக்கான காரணம் தான் உடனடியே என்ன சிக்கலாம் அதாவது அவருடைய பேசக்கூடாது சொல்றது நம்ம நாகரிகம் வந்து தவிர்த்து தெரிக்கும் நான் இது வரைக்கும் புது மேடையிலிருந்து தமிழகத்தில் ஊடகங்களிலேயர் கட்சிக்கு ஒரு நிமிஷம் முக்கியத்துவம் அல்லது குறைந்தபட்ச செய்தியை பதிவு செய்கிறார்களா தாராளமாக தமிழக வெற்றி பெற கொடுத்த

ஒழந்த சந்திப்பு ஐயையோ ஐயதோ அடித்து விட்டார்கள் அப்படின்னு பொங்கி வரை நீங்க வந்து வதஞ்சீங்களா இப்ப அப்படியே அவருடைய செய்தி வந்து புறக்கணிச்சிருங்க தமிழ்நாடு இனி ஒரு அதோட இனி இனிமேல் விஜய் விஜய் புகைப்படம் வராது

அது எனக்கு வந்து சுதந்திரம் உரிய வரவேற்பு உரிய அங்கீகாரம் தமிழக வெற்றி கழகத்தின் வருகை அதற்கு தரப்படின முக்கியத்துவம் வந்து இந்த வேறுபாடு இருக்கா இல்லையா எனக்கு சொல்லுங்க சீமான நண்பர்கள் ஆரம்பத்தில் வரும்போது எல்லா செய்திகளும் எல்லா செய்தி நிறுவனம் வந்து போட்டி போட்டு புதுசா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு புது வரவுதான இவர் என்ன பேச போறாரு இன்றைக்கு தமிழகத்தினுடைய வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னு தேர்தல் கல வரலாறு அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் வந்து ஆட்சி பிடித்ததாக வரலாறே இல்லை தனித்து நின்று யாரும் இருந்தா ஒரு பையில வர மாட்டான் அது அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி யாருமே இருக்க மாட்டான் இவன் நான் தனித்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன்னா அவர் எல்லாமே வந்து அந்த எட்டு சதவீதம் வாக்குதான் வாங்குவாங்க இன்னைக்கு திமுக அதிமுக தனித்துனா இருபது சதவீதம் அவங்களோட அதிகமே இருபது சதவீதம் வாக்கு வாங்குவாங்க இல்லை பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்குவாங்க அப்ப வந்து கூட்டணி என்பது வந்து அதிகாரம் என்பது இருந்தா மட்டும்தான் தான் இன்னைக்கு வந்து எத்தனையோ நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த முன்னணி நிர்வாகிகள் வந்து வெளியேறுறது காரணம் காரணமும் அது ஒண்ணுதான் சொல்லலாம் அதிகாரம் மட்டும்தான் வந்து பாமக கட்சி எடுத்தாலும் நாங்க வந்து தேர்தலே சந்திக்க மாட்டேன்னா திருமணன் அவர்கள அதுதான் சொன்னாங்க ஒரு கட்டத்துல என்னன்னா அதிகாரம் கையில இருந்தா தான் தன்னை செய்ய இது சாதி ரீதியான பாகுபாடு கருத்து வந்தாங்க சந்திச்சாங்க எல்லாம் செஞ்சாங்க சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் நான் தனித்தை நிப்பேன்னு சொல்லுனா தனி மரமா தான் நிக்க முடியும் ஒவ்வொரு ஆளா வெளியே வருவது போல் இந்த வெளியில வந்துட்டு தனியா நிப்பாரு நான் தனித்து நிக்கிறேன் இரண்டாயிரத்தி பதினாறு எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி பதினாறு அவர் கட்சி ஆரம்பித்ததுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நெருங்கப் போகிறார் இது வரைக்கும் ரொம்ப தெல்ல தெளிவா இருக்காரு நான் தனித்து தான் போட்டி அதாவது இந்த இரண்டு சமூகத்துக்கு ஒரு குறுக்கிட்டு ஒரு தகவல் அதாவது வந்து நாம எல்லாம் இதுதான் நிக்கிறோம் நம்ம அவரை வேண்டாம் அவர் தனித்து நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனா ஒரு தகவல் அது நம்பகாரமான தகவலா அப்படி என்னன்னு தெரியாது தகவல் அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம் அதிமுக பேசுறாரு முப்பது சீட்டு முன்னூறு கோடி ரூபாய் வேறப்பா முப்பது சீட்டு முன்னூறு கோடி இன்னொரு கோடி அப்படின்னு பேசுறாரு அதே வந்து நாம் தமிழ் கட்சியில இருந்து வெளியில வந்த ஒரு நிர்வாகிகள் வந்து அதாவது தேர்தல் நெருங்கும் போது வந்து இப்படி நிறைய இகேஷங்கள் உலாவும் நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம அறிந்ததுதான் இத்தனை சீட்டு கேட்டாங்க ஜப்பான ஜாகிஷன் கூப்பிட்டாங்க மிகப்பெரிய கட்சி தமிழகத்தில் முதலமைச்சரா வரக்கூடிய கட்சி வந்து இது போல பேர மெஸ்ஸி வீணா போய் ஒண்ணுமே இல்லாம அட்ரஸ் இல்லாம காணாம போன எத்தனையோ மக்கள் நம்பி அவர்களுக்கு வாக்களித்து தமிழகத்துல வந்து அடுத்த தலைவர் நீங்க தாங்க காத்திருந்த பல சாம்ராஜ்யங்கள் இது போல போய் வீணா போயிட்டாங்க பேசி வீணா போயிட்டாங்க ஒரு நன்மதிப்போட பேசுறீங்களா அதாவது அவர் நாம் தமிழர் கட்சி மீதும் சீமான் மீதும் ஒரு நன்மதிப்புல பேசுறீங்களா இல்ல எப்படியாவது தனித்து தமிழகத்தில் களம் கண்டு கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் தான் அதுவும் கூட்டணிக்களை கொண்டு வந்தாலும் இதை பற்றி எல்லாம் முஞ்சுச்சிப்பா நாம் தமிழர் திமுகவோட விட்டார் அல்லது அதிமுகவோட ஐக்கியம் ஆகிவிட்டார் ஆரோக்கிலே சு வரலாறு முடிந்து முடிக்கப்பட்டுவிடும் இல்லை நான் வாழ்வாழை விட்டுராய விட்டுரு ஆனால் ஒரே கூடக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இல்லையோன்னு கூட்டணி வைத்து தான் நாம் தமிழர் கட்சி நான் உடையலா ஆரோட்டத்திலே நான் உங்களுக்கு என்ன சொல்றதுன்னா தமிழி அரசியல் வரலாறுன்னு திரும்பி பாருங்க தான் சொல்லிருக்கேன் கூட்டணி இல்லாம எந்த கட்சியும் வந்து இது வரைக்கும் வந்து அதிகாரத்துல வந்துதான் வரலாறு இல்ல அதனால வந்து கூட்டணி இல்லாம நான் தனித்து இருப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா

ஒரு தேர்வை நீங்க தமிழக காலத்துல இருந்து சந்திச்சிட்டு இருக்கு நீங்க சொல்லுங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லுங்க மனசா மனச்சாண்டோட சொல்லுங்க

தகவல் முப்பது சீட்டோ முன்னூறு கோடியோ அது ஒரு வரை நடக்குமானால் நம்ம அதுக்கப்புறம் ஏன் ஏன் முப்பது சீட்டோ முன்னூறு கோடி வாங்காதீங்கன்னு சொல்ல ஐயோ வாங்கிக்கோ வாங்கிட்டு போயிரையா அப்படின்னு அப்படின்னு சொல்லல அதாவது

போகிறவர்கள் போகட்டும் ஒருவர் வரட்டும் வாழ்த்து வாழ்த்தட்டும் தூற்றுவோர் என்ற அடிப்படையில் அறிந்துதான் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் ஒருவேளை அவருடைய சிந்தனையோடு கூட்டணி அமைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் ஒத்த சிந்தனையாளர்களுடன் பயணிக்கும் அவர் தயாராக இருப்பதால் அவரை கூட நிறைய தமிழங்களை சொல்லியிருக்காரு பொறுத்திருந்து பார்க்கலாம் அதுக்குள்ள ஏன் பதற்றம் அடைய பதற்றம் அடையணும் பதிமூன்று மாதங்கள் இருக்கிறது இன்னொரு நெருக்கத்தில் என்னென்னவோ நடைபெறலாம் நடைபெறட்டும் பார்க்கலாம் நிச்சயமா வந்து நாம் தமிழர் கட்சி தமிழகத்திலே வந்து ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவதை விட எங்களை போல் நண்பர்கள் ஆசைப்படுவது நிதர்சனம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நன்றி மிக்க மகிழ்ச்சி